அன்புக்குரியவர்களே, காலை தியானத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். வர வர அதிகமான பேர் இந்த காலை தியானத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். கடந்த ஒரு 15 நாட்களாக இந்த காலை தியானத்தை லெந்துகால தியானங்கள் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நான் இருந்த பொழுது, அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, அநேகர் தொலைபேசியிலும் நேரிலும் கேட்டீர்கள், பிரதர் kaalai thiyanam வரவில்லையே என்று சொல்லி. ஆகவே ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த தியானம் நம்மை ஆசீர்வதிக்கிறது, நம்மை வழிநடத்துகிறது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் மூலமாய் அவர் நம்மோடு பேசுகிறார். இன்றைக்கும் ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே 58வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படும் பிரயாசங்கள் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. மிக நல்ல ஒரு தியானம் இந்த காலை வேளையிலே. அநேகருடைய உள்ளத்திலே இதுதான் இருக்கிறது. ஒரு முறை 2015வது ஆண்டு பெங்களூர் பட்டணத்திலே ஒரு திருச்சபையார் குடும்ப ஆசீர்வாத கூடுகை என்று வைத்து அதிலே பிரசங்கிக்க என்னை அழைத்திருந்தார்கள் குடும்பமாய். நாங்கள் பாளையங்கோட்டையிலிருந்து வீட்டை பூட்டிவிட்டு வழக்கம் போல ஊழியத்திற்கு நாங்கள் சென்று விட்டோம். ஞாயிற்றுக்கிழமை கூடுகை எங்கே இருந்தது. சனிக்கிழமை சாயங்காலம் நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை மிக ஆசீர்வாதமாக இந்த கூடுகையை முடித்துவிட்டு அங்கிருந்து இரவு புறப்பட்டு திங்கட்கிழமை அதிகாலை இங்கே வருகிறோம். அதிகாலையிலே வந்து நாங்கள் புறப்பட்டு அவரவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் நாங்கள் வந்து இறங்குகிறோம் பாளையங்கோட்டையிலே. எங்களுடைய காரை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளே வரும் பொழுது வீடு உடைந்து எல்லா கதவுகளும் உடைக்கப்பட்டிருந்தது. வீட்டில் இருந்த விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் களவு போய்விட்டது. வீட்டில் இருந்த என்னுடைய இருசக்கர வாகனம் புதிதாய் நான் வாங்கினது காணவில்லை. கம்ப்யூட்டர், ஆம்பிளிஃபையர், நாங்கள் கிறிஸ்தவ கூட்டங்கள் நடத்துவதற்கென்று வைத்திருந்த ஸ்பீக்கர் பாக்ஸ், எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களும் சூறையாடப்பட்டு வீடு சூறையாடப்பட்டு கிடந்தது.
ஒரு நிமிடம் நானும் என் மனைவியும் என்ன செய்வதென்று திகைத்து நின்று ஜெபித்தோம். பிள்ளைகள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அன்றைக்கு எல்லாருக்கும் லீவ் போட்டுவிட்டு காவல்துறையினர் வந்தார்கள். ஃபாரன்சிக்கிலிருந்து வந்தார்கள். விசாரணையை துவக்கினார்கள். அதில் கிறிஸ்தவர்களும் இருந்தார்கள், கிறிஸ்தவர் அல்லாத காவல்துறையினரும் இருந்தார்கள். அதில் ஒரு அருமையான ஒரு எஸ்ஐ, அவர் கிறிஸ்தவர் அல்ல. அக்கட பிரதர், உங்கள் ஆண்டவருக்கு தொண்டு செய்ய தானே போனீங்க, அந்த நேரம் பார்த்து இப்படி நடந்திருக்கு பிரதர், நல்லவர்களுக்குத்தான் இப்படிலாம் சோதனை வருகிறது என்று சொன்னார். எனக்கு பதில் இல்லை. அவரிடத்தில் பேசுவதற்கு எனக்கு பதில் இல்லை. அமைதலாக இருந்தோம். ஆனால் ஒரு பூரண சமாதானம் என்னையும் என் மனைவியின் உள்ளத்தையும் நிறைத்தது. விசாரணை அதிகாரியாய் வந்தவர் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற மனிதர். ஒரு பைசா கூட என்னிடத்தில் லஞ்சம் வாங்காமல் 7 நாட்களுக்குள்ளாக தாவீது இழந்து போன அனைத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டான் என்று சொன்ன வார்த்தையின்படி அனைத்தையும் நான் பெற்றுக்கொள்ள ஒரு வாரத்திலே திருடியவர்களை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அவனுடைய வீட்டை சோதனையிட்டு எங்கள் வீட்டிலிருந்து கொண்டு போன பொருளெல்லாம் இருந்தது, எல்லாவற்றையும் கொண்டு வந்து விட்டார்கள். எல்லாவற்றையும் நான் திரும்ப பெற்றுக்கொண்டேன். ஒருவேளை இந்த பிரயாசம், கர்த்தருக்குள் நான் படும் பிரயாசம், ஆண்டவருக்காக ஊழியத்திற்கு செல்லும் பொழுதுதான் இந்த பிரச்சனை. அப்படியானால் இங்கே பரிசுத்த பவுல் நமக்கு சொல்லுகிறார், நீங்கள் படுகிற அந்த பிரயாசங்கள் விருதாவாய் போய்விடாது. ஆண்டவருக்காக நீங்கள் எதை இழக்கிறீர்களோ மறுபடியும் பெற்றுக்கொள்வீர்கள். தாவீது இழந்த அனைத்தையும் பெற்றுக்கொண்டார். இழந்த அனைத்தையும் பெற்றுக்கொண்டார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையிலே நீங்களும் ஒருவேளை பல காரியங்களை நான் இழந்திருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் அசையாமல் உறுதியாயிருங்கள். ஆண்டவர் மேல் அசையாமல் உறுதியாய் பற்றோடு அவரை பற்றி கொள்ளுங்கள்.
எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள். அநியாயமாய் இழந்து போயிருக்கிறீர்களே, அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மகிமை நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. கர்த்தருடைய கிரியையிலே அசையாதவர்களாய் அதிலே நீங்கள் பெருகி வளருவீர்களாக என்று சொன்ன வார்த்தையின்படி தகப்பனே, நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவர். எங்களுடைய பிரயாசங்கள் விருதாவாய் போய்விடாதப்பா. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறீர். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.